நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். மதுரையில் ஒரு படுகொலை நடந்திருக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி பாலசுப்ரமணியன் என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தரை ஒரு 4 நபர்கள் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெட்டி படுகொலை பண்ணியிருக்காங்க. அதாவது நேற்றைய தினத்தில் 16ஆம் தேதி 2024 நேற்றைய தினத்தில் காலையில் வாக்கிங் போன நபர் பாலசுப்ரமணியன், அவரை ஒரு 4 நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வெட்டி படுகொலை பண்ணியிருக்காங்க. கழுத்துலனா வெட்டியிருக்காங்க. சரிங்களா? ஸோ வந்து எப்பேற்பட்ட முரண்பாடுகள் இருந்தாலும் சரி, நம்மளால் ஒருபோதும் இந்த படுகொலைகளை மட்டும் ஆதரிக்கவே முடியாது. உள்ளபடியே கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். எப்படி தான் ஒரு உயிரை எடுப்பதற்கு மனசு வருது அப்படின்றது தெரியல. ஸோ பாலசுப்ரமணி அவர்களை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த நபர்களுக்கு நம்முடைய வருத்தங்களை பதிவு செய்து கொள்வோம். சரியா? சரி, படுகொலை நடந்து முடிஞ்ச உடனே நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள் என்ன பண்றாரு, ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன பண்றாருன்னா, வழக்கம் போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து சரியில்லை, குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யாவிட்டால் தமிழகம் எங்கும் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிக்கும் அப்படின்ற மாதிரி அவர் என்ன பண்றாரு, அறிக்கை வந்து வெளியிடுறாரு. ஆனால் படுகொலைக்கு உள்ளார்ந்த காரணங்கள் என்ன அப்படின்ற மாதிரி விஷயத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள் பதிவு செய்யவே இல்லை. ஸோ இந்த படுகொலை எதற்காக நடத்தப்பட்டது, குற்றவாளிகளை கைது செய்தார்களா இல்லையா, இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதாவது முதல்ல பாலசுப்ரமணியன் யார் அப்படின்னா, அவர் மதுரை மாவட்டத்தினுடைய செல்லூர் பகுதியை வந்து சார்ந்தவர். பாலசுப்ரமணி நாம் தமிழர் கட்சியில் வடக்கு தொகுதியினுடைய துணை செயலாளராக வந்து இருக்கிறாரு. சரிங்களா? ஸோ இவர் என்னன்னா, நேற்றைய தினத்தில் காலையில் பள்ளப்பாய் சாலை அப்படின்னு ஒரு சாலை இருக்குது. அந்த சாலையில் அவர் நடந்து போகிறப்ப தான் ஒரு 4 நபர்கள் வெட்டி படுகொலை பண்ணிடுறாங்க. அதற்கு பின்பாக போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை வந்து கைது பண்ணிடுறாங்க. யார் அந்த குற்றவாளி அப்படின்ற மாதிரி கைது பண்ணிடுறாங்க. ஒரு 4 நபர்களை கைது பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட விசாரணைகள் மேற்கொள்கின்ற பொழுது உள்ளபடியே இந்த படுகொலைக்கு உண்மையான காரணங்கள் என்ன அப்படின்ற மாதிரி சில பல செய்திகள் எல்லாமே வலைத்தளங்களில் வெளிவந்திருக்குது. ஸோ அந்த வலைத்தளங்களில் வந்த செய்தியின் அடிப்படையில் தான் இந்த படுகொலைக்கு உண்மையான காரணங்கள் என்ன அப்படின்றத நம்ம சொல்ல போகிறோம். இந்த படுகொலைக்கான முக்கியமான காரணங்கள் என்னன்னு பார்க்குறப்ப நீங்கள் நினைக்கிற மாதிரி மிகப்பெரிய அரசியல் காரணங்கள்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இந்த படுகொலைக்கான முக்கியமான காரணமே என்னன்னா, ஒரு சொத்து தகராறு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது மகாலிங்கம் ஒருத்தர் இருக்கார். மகாலிங்கத்துக்கு வந்து சகோதரர் ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த சகோதரருடைய மருமகன் தான் பாண்டியராஜன் என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தர். இந்த பாண்டியராஜனுடைய சகோதரர் தான் பாலசுப்ரமணியன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி, படுகொலை செய்யப்பட்ட அந்த நிர்வாகி. ஸோ வந்து மகாலிங்கத்துக்கும் அதே மாதிரி மகாலிங்கத்தினுடைய சகோதரருடைய மருமகன் பாண்டியராஜனுக்கும் தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மகாலிங்கம் என்ன பண்ணுறாரு, அவருடைய பொண்ணை இந்த பாண்டியராஜன் இருக்கார் இல்லையா, அதாவது மகாலிங்கத்தினுடைய சகோதரருடைய மருமகன் பாண்டியராஜனுடைய மகனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ வந்து இடைப்பட்ட காலத்தில் என்ன ஆகுதுன்னா, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கருத்து முரண்பாடுகள்லாம் ஏற்படுது. யாருக்கு? அந்த கல்யாணம் பண்ண பாண்டியராஜன் வந்து மகாலிங்கத்தினுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கார் இல்லையா, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கருத்து முரண்பாடுகள்லாம் ஏற்படுது. ஸோ அதன் விளைவாக என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டில் வந்து விவாகரத்து வாங்குவதற்காக நீதிமன்றத்தில் கேஸ் வந்து ஃபைல் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த கேஸ் ஃபைல் பண்ணோடனே கடந்த மார்ச் மாதம் என்ன ஆகுது, மகாலிங்கத்துக்கும் அதே மாதிரி இந்த பாண்டியராஜனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து மறுபடியும் இந்த சொத்து தகராறு வந்து பெரிய லெவலில் பூதாகரமாக ஆகுது. ஸோ வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த பாண்டியராஜனுடைய சகோதரர் தானே அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி படுகொலை செய்யப்பட்ட பாலசுப்ரமணியன் இருக்கார் இல்லையா. ஸோ வந்து நம்ம செல்வாக்கு இருக்கின்ற காரணத்துக்காக ஸோ என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து மகாலிங்கத்து மேலே காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. சொத்து தகராறின் மூலமாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் விளைவாக காவல்துறை என்ன பண்ணுறாங்க, மகாலிங்கத்தையும் அதே மாதிரி மகாலிங்கத்தினுடைய சகோதரர்கள், சொந்த உறவினர்கள் அவங்க எல்லாத்தையுமே நீதிமன்ற காவலில் தூக்கி வச்சிடுறாங்க. ஸோ அந்த மகாலிங்கம் ஜாமீன் முடிஞ்சு வெளியே வந்தார் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி பாண்டியராஜனும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி படுகொலை செய்யப்பட்ட நிர்வாகி பாலசுப்ரமணியம் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, மகாலிங்கத்தை வந்து இப்போ கொலை பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி ஸ்கெட்சு போடுவதாக செய்திகளாக வெளிவந்திருக்குது. ஸோ இதனை அறிந்து கொண்ட மகாலிங்கம் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய அலுவலகத்தில் லோட் மேனாக ஒரு சில நபர்கள்லாம் வேலை பார்க்குறாங்க. ஸோ அந்த லோட் மேன்களை வச்சு என்ன பண்ணுறாங்க, இந்த பிரச்சனைக்கு மூல காரணமாக யார் மூளையை யார் செயல்படுறாங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி பாலசுப்ரமணியம் தான் செயல்படுறாரு. ஸோ பாலசுப்ரமணியம் வந்து படுகொலை பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி ஜாமீனில் வெளிவந்த மகாலிங்கம் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய அலுவலகத்தில் வேலை பார்த்த லோட் மேன்களாக வேலை பார்த்த ஒரு 4 நபர்களை வச்சு நேற்று காலையில் வாக்கிங் போன நபரை வந்து படுகொலை பண்ணுறாங்க. ஸோ இதான் வந்து உண்மையான செய்தி. அந்த படுகொலையில் ஈடுபட்ட நபர்கள் யாருன்னா, பரத் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அதே மாதிரி கோகுலக்கண்ணன் ஒருத்தன், அதே மாதிரி பெண்ணி, அப்புறம் ஒரு சின்ன பையன், மொத்தம் 4 நபர்கள். இந்த 4 நபர்கள் சேர்ந்து தான் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி பாலசுப்ரமணியம் வந்து படுகொலை பண்ணுறாங்க. இதில் எந்த விதமான அரசியல் காரணங்களும் கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக வந்து அவங்களுக்குள்ள ஒரு சொத்து தகராறு, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஸோ இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஓகே, இந்த மாதிரி படுகொலை நடந்துருச்சு, உள்ளபடியே நாமளும் படுகொலை வந்து ஆதரிக்கவே முடியாது, இது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம்தான். அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்களுக்கு நம்முடைய வருத்தங்களை பதிவு செய்து கொள்வோம், ஓகேவா? ஸோ நாம் இப்போ எப்படி வருத்தத்தை பதிவு பண்ணுறோமோ அதே வருத்தத்தை தான் நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்களுமே பதிவு பண்ணியிருக்கணும். கொலைக்கான காரணங்கள் என்ன அப்படின்ற மாதிரி செய்திகளே தெரியாமல் பொத்தாம் பொதுவாக இதையும் கூட அரசியலுக்காக பயன்படுத்துகின்ற ஒரு நபர் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள். உள்ளபடியே என்ன பண்ணியிருக்கணும், அந்த ஊர்ல என்ன பிரச்சனை, பாலசுப்ரமணியனுக்கு என்ன பிரச்சனை, அதனுடைய பின்னணி என்ன, எதற்காக இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டது அப்படின்ற மாதிரி கண்டறிஞ்சு அதன் அடிப்படையில் அறிக்கை விட்டுருக்கணும். இல்லாட்டி டேரக்டா மதுரைக்கு வந்து என்ன பண்ணிக்கணும், அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாத்தையுமே சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சு என்னமா பிரச்சனை சொல்லுங்கம்மா, உங்க லீகலாக நான் உங்களுக்கு என்ன உதவி வேணா பண்றேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக்கணும். ஆனால் இதையும் கூட அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலேயே இப்படிதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக பொது புத்தியை விதைப்பது என்பது உங்களுடைய நிர்வாகியாக இருந்த பாலசுப்ரமணியனுக்கு, படுகொலை செய்யப்பட்ட பாலசுப்ரமணியனுக்கு நீங்கள் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய துரோகம்.
இதையும் அரசியல் லாபமாக தேடுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய துரோகம் இல்லையா? இன்னும் நான் ஒருபடி மேலே போய் சொல்றதா இருந்தா பாலசுப்ரமணியன் அவர்கள் தன்னுடைய சொத்து பிரச்சனைக்காக படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அதான் உண்மை. மேலவளவு முருகேசன் இருக்கார், மதுரையில் இருந்தார். மேலவளவு முருகேசன் எதற்காக படுகொலை செய்யப்பட்டார்? அரசியல் உரிமைக்காக படுகொலை செய்யப்பட்டார். ஊராட்சி மன்ற தலைவராக ஜெயிச்சும் கூட அவருடைய ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்குள்ள அவர் போக முடியல. ஸோ அதனால வந்து அரசியல் உரிமைகளுக்காக படுகொலை செய்யப்பட்ட நபர். அப்படியா பாலசுப்ரமணியன் படுகொலை செய்யப்பட்டாரு? இல்லை. அதே மாதிரி வந்து வஞ்சி நகர கந்தன் சொல்லி ஒருத்தர் இருந்தார். இங்கே மேலூர் பக்கம் பார்த்தீங்கன்னா வஞ்சி நகரம் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த வஞ்சி நகரத்தில் கந்தன் ஒருத்தர் இருந்தார். அந்த கந்தன் என்ன பண்ணார்னா, பொது மந்தையில் போய் தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வந்து உட்கார முடியாது, அங்கே உட்கார முடியாது, தண்ணி எடுக்க முடியாது. அதே மாதிரி திருமணம் முடிஞ்சு ஊருக்குள்ள ஊர்வலமாக வருவாங்க தெரியுமா, ஊர்வலமாக கூட அந்த ஊருக்குள்ளே வந்து நடந்து வர முடியாது. அது தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஸோ அதற்காக இந்த மாதிரி உரிமைகள் எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லி களமாடியதற்காக வஞ்சி நகர கந்தனை வந்து படுகொலை பண்ணாங்க. அதே மாதிரி தான் வணங்காமுடி சந்திரன் ஒருத்தர் இருந்தார். மதுரையில் வணங்காமுடி சந்திரன் ஒருத்தர் இருந்தார். தன்னுடைய ஊருக்குள்ள தனக்கு பிடித்த ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கின்ற விசிகா நிறுவனர் முனைவர் திருமாவருடைய பாடலை ஒளிபரப்பு செய்ததற்காக படுகொலை செய்யப்பட்டார். அவர் பேர் வணங்காமுடி சந்திரன். எதற்காக பேர் வந்துச்சு தெரியுமா? திருமாவர்கள் அவர் சந்திக்கிறப்போ வந்து அவர் வந்து ரொம்ப கெத்தாக இருந்திருக்காரு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி தலை வணங்காம களமாடியதன் விளைவுகளால வணங்காமுடி சந்திரன் அப்படின்னு பேர் வச்சாரு. முடினா தலைன்னு அர்த்தம். ஸோ யாருக்கும் வணங்காத முடியை கொண்ட ஒரு நபர் அப்படின்றதுக்காக வணங்காமுடி சந்திரன் பேர் வச்சாரு. ஸோ மக்களுடைய பிரச்சனைகளுக்காக களமாடிய நபர்கள் அவங்க எல்லாருமே. அதே மாதிரி வந்து முடக்காத்தான் பாண்டியன், எல்லாருக்குமே தெரியும் முடக்காத்தான் பாண்டியன்னா யாருன்னு சொல்லி. அவரும் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக களமாடிய நபர், அதிகார வர்க்கங்களுக்காக எதிராக போராடிய நபர் முடக்காத்தான் பாண்டியன். அவர் படுகொலை செய்யப்பட்டார். நான் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, அதாவது எளிய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக களமாடி படுகொலை செய்யப்பட்டிருந்தா நீங்க வந்து அதை அரசியலாக வந்து ஆக்கலாம், தாராளமாக அரசியல் ஆக்கலாம். இந்த மாதிரி மக்களுடைய பிரச்சனைகளுக்காக போராடி இருக்காரு, அதனால வந்து படுகொலை பண்ணிட்டாங்க, ஸோ காவல்துறையே நீதிமன்றமே ஆளுகின்ற அரசாங்கமே உடனடியாக நீங்கள் குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம், போராட்டங்கள் நடத்தலாம். ஏன்னா மக்களுடைய பிரச்சனைக்காக களமாடி படுகொலை செய்யப்படுறாங்க இல்லையா, அதனால நீங்கள் தாராளம் என்ன பண்ணலாம்னா வீர வணக்க நிகழ்வு நடத்தலாம், பேரணிகள் நடத்தலாம், போராட்டங்கள் நடத்தலாம். இந்த மாதிரி வந்து அரசியல் ரீதியாக நீங்கள் வந்து இந்த நிகழ்வுகளை மேற்கொள்ளலாம். ஆனால் தன்னுடைய ஒரு சொத்து பிரச்சனைக்காக படுகொலை செய்யப்பட்ட பாலசுப்ரமணியை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னா உள்ளபடியே நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்கள். இது வந்து அரசியல் ஆக்குறது நீங்கள் பாலசுப்ரமணிய குடும்பத்துக்கு செய்கின்ற ஒரு மிகப்பெரிய துரோகம் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா காவல்துறை கைது பண்ணிட்டாங்க, தனிப்பட அமைச்சு கைது பண்ணிட்டாங்க, அவங்களுடைய கடமையை வந்து அவங்க வந்து செஞ்சிருக்காங்க. ஆனால் ஒரு சொத்து பிரச்சனைக்காக படுகொலை செய்யப்பட்ட விஷயத்தை நீங்கள் அரசியல் ரீதியாக மாத்துறீங்க அப்படின்னா உள்ளபடியே மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து பாலசுப்ரமணியன் செய்கின்ற துரோகம், அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் செய்கின்ற துரோகம். தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு சீப்பஸ்ட் பாலிடிக்ஸ்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள் பண்ண வேண்டாம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்துக்கள். மீண்டும் ஒரு முறை பதிவு செய்து கொள்கின்றேன், உள்ளபடியே படுகொலைகள் என்பது கண்டிப்பான முறையில் இந்த சமுதாயத்தில் ஏற்புடைய ஒன்று அல்ல.
ஏற்புடைய ஒன்றான் இல்லை. உண்மையாகவே படுகொலை செய்த அந்த நபர்களுக்கு உரிய தண்டனைகள் கிடைக்க வேண்டும். அதே மாதிரி அந்த 4 நபர்கள் தான் படுகொலை பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு மாஸ்டர் மைண்டாக யார் இருந்தாங்களோ அவங்களையும் தூக்கி உள்ளே போடணும் அப்படின்றதையும் இந்த காணொலி வாயில ஒரு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வைத்துக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சேர்ந்து புரட்சியாளர்கள் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.